வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி ஒரு one pot tomato kurma recipe தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் இல்லை, திடீர்னு நம்ம கடைக்கு போக வேண்டாம், அது வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணுவோம். திடீர்னு ஒரு தோசைக்கோ ஒரு சப்பாத்திக்கோ சாப்பிட ஒரு சைட் டிஷ் வேணும் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாலு தக்காளி ஒரு ரெண்டு வெங்காயம் வச்சு செய்யக்கூடியதான் இந்த one pot tomato kurma. ரொம்ப ஈஸி. நம்ம இன்றைக்கி ஒரே பாட்டில் எல்லாத்தையுமே அப்படியே வதக்கி அரைச்சி எடுத்து செஞ்சுருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கோம். கொஞ்சமாக குமின் சீட்ஸும் ஒரு ஃபெனல் சீட்ஸ், அதாவது பெருஞ்சீரகமும் கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துருக்கோம் தாளிக்க. அதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா, அதாவது ஏலக்காய், பட்டை, கிராம்பு, லவங்கம், நீங்கள் ஒரு பே லீஃபுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒரு மூணு மூணு கவுண்ட் அளவுக்கு சேர்த்து வதக்கி எடுத்துருக்கோம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக நம்ம இஞ்சி பூண்டு ஒரு எட்டு பல், எட்டு டு ஒம்பது பல் கார்லிக் பாட்ஸையும் ஒரு துண்டு இஞ்சியும் நம்ம இதில் அப்படியே கட் பண்ணி போட்டு வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை க்யூப் க்யூபாக கட் பண்ணி இல்லை சாப் பண்ணி போட்டாச்சு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான அளவு சால்ட்டுமே சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும் ஆயிலில். ஸோ இப்போ தக்காளி குருமான்னு சொல்லியிருக்கோம். இந்த தக்காளி தான் இதில் மெயின். தக்காளி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு டு அஞ்சு தக்காளி எடுத்துக்கலாம். ஆனால் இது பெருசாக இருக்கிறதால நான் வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இந்த தக்காளியை சேர்த்த பிறகு அதையுமே நல்லா ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து இதுக்கு முக்கியமாக தேவையானது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். தேங்காய் பூ வந்து நீங்கள் தேங்காய் பூ கிரேட்டடும் சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் தேங்காய் பத்தை தான் இருக்குது மூடியிலேருந்து எடுக்கணுன்னா அப்படியும் ஒரு நாலு பத்தை சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் இதில் தேங்காய் பூ இருந்ததால் அதையுமே இதோடு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகமும் சேர்த்து வதக்கி எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் காரத்துக்கு சில்லி பவுடரை நான் வந்து மிக்சி ஜார்லேயே போட்டுக்கிட்டேன். நீங்கள் வதக்கும் போது போட்டாலும் சரி, இல்லை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாலும் சரி, அவ்வளவுதாங்க. சூப்பராக ஒரு வித்தின் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு தக்காளி குருமா தான் இது. டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு சைடிஷ் எதுவுமே இல்லை, டைம் ஆகுது, இமீடியட்டாக டிஃபன் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான். அதே பேனில் நீங்கள் இதை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணால் சூப்பரான தக்காளி குருமா ரெடி.